இந்த வீடியோல நாம மூலம் நட்சத்திரம் பத்தி பார்க்க போறோம். இது தனுசு ராசிக்கு உட்பட்ட நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏ, யோ, பா, பி போன்ற எழுத்துக்களின் வரிசையில் பெயர் இருக்கும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி கேது. சின்னம் வேர்கள். இது உண்மை தேடல், அடித்தளம், ஆன்மீக வளர்ச்சி என்பதை குறிக்கிறது. இவர்கள் ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவர்கள். ஆழ்ந்து சிந்திக்கும் குணம் இவர்களிடம் இருக்கும். எதையும் அடித்தளத்திலிருந்து புரிந்து கொள்ளும் திறன் இவர்களின் பலம். அறிவு, தத்துவம், மருத்துவம், ஆன்மீகம், ஆய்வு போன்ற துறைகளில் இவர்களுக்கு வெற்றி அதிகம். பிறரை குணப்படுத்தும் தன்மை இவர்களிடம் இருக்கும். புதிய விஷயங்களை தொடங்கும் தைரியமும் இவர்களிடம் இருக்கும். சில சமயங்களில் சீக்கிரம் கோபம், அவசர முடிவு எடுக்கும் குணம் இவர்களை சிக்கலில் ஆக்கலாம். உறவுகளில் புரிந்து கொள்ளாமை வர வாய்ப்பு உண்டு. இவர்கள் கவனமா இருக்க வேண்டிய நட்சத்திரம் அஸ்தம். நீங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதுபோல ஜோதிட வீடியோக்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.